வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ரெண்டு தோழிகள், ரொம்ப நாள் பள்ளியில் படித்த தோழிகள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு இடத்துல மீட் பண்ணுறாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க பரஸ்பரம் விசாரிச்சுக்கிறாங்க, எப்படி இருக்கீங்க என்னன்ட்டு. அப்புறம் உடனே ஒரு தோழி சொல்கிறாங்க, எங்கே இருக்கிற நீ, எங்கே கல்யாணம் ஆகிட்டு தான், உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு ஒருத்தவங்க கேட்குறாங்க. இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் ஏதோ இருக்க அந்த மெக்கானிக் ஷாப் இருக்க, அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காரு, அவர் தான் என் கணவர், இந்த மெக்கானிக் ஷாப் வச்சுக்கிட்டு எங்கே இருக்கார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. உடனே அந்த இதில் அந்த பொண்ணு, என்ன நீ போய் போய் ஒரு மெக்கானிக்கை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, எங்கள் வீட்டுக்காரர் ஐடி கம்பெனியில் இருக்கார், எனக்கு காரு பங்களாலாம் இருக்குது, நல்லா வசதியான நான் கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழறேன் அப்படின்னு அவங்க ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. உடனே இவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு சந்தோஷன்றது வந்து வெறும் பணத்தில் இல்லை, என் கணவர் வந்து உனக்கு எனக்கு ரொம்ப ஒரு சின்ன உடம்பு சரியில்லைனா கூட என்னை கேரிங்காக பார்த்துக்குவார், என்னை ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறாரு. உடம்பு சரியில்லைனா கூட சொன்ன உடனே டக்குன்னு ஷெட்டை மூடிட்டு வீடு பக்கத்து வீடு பக்கத்தில் தான் இருக்குது, அந்த வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்து என்னை ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போய் பார்த்துக்குவார். எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த பாரு என் ட்ரெஸ்ஸெல்லாம் பாரு, நான் என்ன ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்கிற ஒரு மெக்கானிக் ஒய்ஃப் மாதிரியா இருக்கிறேன், நான் எவ்வளோ ராணி மாதிரி இருக்கேன் பாருன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இதுவாக ஒரு மெக்கானிக் தானே கட்டிகிட்ருக்கேன்னு அவங்க அந்த அம்மா கொஞ்சம் அப்படியே ஏளனமாக பேசுவாங்க. அப்போ தான் வந்து திடீர்னு அவங்க ஏளனமாக பேசினாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்காரர் அங்கேருந்து வருவார். அவர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. வந்து அவங்க பார்த்து கூட இருக்காங்களா கூட பார்க்காம என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் கண்ணை படம் திட்டார். அவனை வீட்டில் எப்போயோ வீட்டுக்கு போக சொன்னேன், எங்கேயா நிற்கிற, உன்னை கட்டிட்டு நான் பெரும் பாடாப்படுறேன், எவ்வளோ இம்சப்படுறேன் பாரு, இந்த இது வண்டியை ஓட்ட வேணாம் ஓட்ட வேணான்னு சொல்கிறேன், காரை எடுத்து உன்னை யார் ஓட்டணும் ஓட்டலன்னு யார் கேட்டாங்க, அந்த காரை எடுத்து போய் நீ மாட்டும் கியர் போடுறேன்னு தெரியாமல் போட்டு கியரை உடச்சா கியர் உடஞ்சதுனால இப்போ அவங்க நிறையா செலவாகும், ஒர்க் ஷாப்பில் தான் விட்ருக்கேன், எவ்வளோ செலவாகுமோ, அதான் இவங்களுடைய ஒர்க் ஷாப்பில் தான் விட்ருக்காங்க, ஒர்க் ஷாப்பில் விட்ருக்கேன், எவ்வளோ செலவாகும்னு தெரிலன்ட்டு அவங்க ரொம்ப பயங்கரமாக சத்தம் போடுவார். அவங்க மனைவின்னு கூட பார்க்காம, அவங்க படித்தவங்க நல்லா இன்னொருத்தவங்க இருக்காங்க கூட இருக்காங்களேன்னு கூட பார்க்காம கண்ணா பின்னான்னு திட்டுவார். திட்டிட்டு உடனே அதுக்குள்ளே அந்த ரொம்ப இதாக பேசுகிறாங்க இல்லையா, அவர் கணவர் திட்டின கணவர் இருக்கு இல்லையா, கணவர் கட்டினவர் வண்டி ஓட்டும் அவர் திரும்ப போகணும்ல, அதுக்கு வந்து ஒரு ஆட்டோ இது பண்ணியிருப்பார், டூ வீலர் டாக்ஸி மாதிரி, அதை புக் பண்ணுவார். அவன் ரேபிட் ஆட்டோ அவன் வந்து கூப்பிடுவான், வாங்க சார் டைம் ஆகிடுது அப்படின்னு. அதை வரான்ட்டு இவங்களை திட்டிட்டு அவர் போவார். அப்போ தான் இந்த அம்மா முதல்ல அந்த ஒர்க் ஷாப்பு வேறு ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க, வேறு உன்னை வந்து உன் கணவர், என் கணவர் என்ன ராணி மாதிரி பார்த்துக்கிறாரு, உன் கணவர் உன்னை மற்றவங்களோட இருக்காங்களே என்ன கூட பார்க்காம உன்னை இவ்வளோ தூரம் திட்டுறாரு, வெறும் பணம் பணம்னு சொல்லிகிட்டு இருக்க, அந்த பணம் காசு முக்கியம் இல்லை, வாழ்க்கையில் சந்தோஷம் தான் முக்கியம், அந்த முழுமையான சந்தோஷத்தை என் கணவர் எனக்கு கொடுக்குறாரு, நாங்கள் நிம்மதியாக ஹாப்பியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அவருக்கு அவங்க அப்போ தான் அவங்க மன்னிப்பு கேட்பாங்க, சாரி என்னை மன்னிச்சிடு, நான் ஏதோ பணத்திமிரில் உன்னை தப்பாக புரிச்சிட்டேன், ஒர்க் ஷாப்காரர்கிட்ட கல்யாணம் பண்ணிட்டியான்னு, உண்மையிலே உன்னுடைய வாழ்க்கை தான் நல்லா சிறப்பாக இருக்குது, என்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் இதாக தான் நரகமாக தான் இருக்குது, நான் வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷம் இல்லை, ஏன்டா அந்த வாழ்க்கையில் வந்தோன்னு நினைக்கிறேன், அவர் எப்படி எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கார் அப்படின்னா. சரி வா நீ வா, என் வீடு பக்கத்தில் தான் இருக்குது வான்னு கூப்பிடுவாங்க. சரின்னு அவங்க போவாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு பார்த்தா அவங்க வீடு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். அவர் அவங்க கணவரும் வருவார். கணவர் வந்து இவங்கள பற்றி ரொம்ப விசாரித்து ரொம்ப சந்தோஷமாக அவங்கள கவனி அவங்களுக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு அனுசரணையாக அவங்கள உபசரிக்க சொல்லி இது பண்ணுவார். இப்போ வந்து வாழ்க்கைன்றது பணம் மட்டுமே இல்லை, வாழ்க்கை வந்து சந்தோஷமாக வாழணும். அதுக்கு உண்டான வழியை தான் நம்ம தேடணும் தவிர வெறும் பணத்தை மட்டுமே நினச்சி வாழக்கூடாது என்றது தான் அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.